தமிழர்களின் பாரம்பரிய பதார்த்தங்கள் பெரும்பாலும் மருத்துவ குணத்தை ஒட்டியே அமைந்திருக்கும். இந்த உணவு பதார்த்தங்களில் இன்றியமையாத ஒன்று பருத்திப்பால். பெரும்பாலான பகுதி மக்களுக்கு இந்த பதார்த்தம் தெரியாத நிலையில் மருத்துவ குணம் நிறைந்த இயற்கையில் கிடைக்கும் பொருட்களை கொண்டு உணவே மருந்தாக உண்ட காலம் போய் நாகரீக உலகில் உடலை பாதிக்கும் ரசாயன பொருட்களில் செய்யப்பட்ட பதார்த்தங்களை சுவைக்க மக்கள் விரும்பிச் செல்கிறார்கள். இன்றைக்கு நவீன பதார்த்தங்களை மக்கள் நாடி சென்றாலும் மருத்துவ குணம் கொண்ட பழமையான உணவு வகைகளில் ஒன்றான பருத்திப்பால் விற்பனையை மதுரையில் மூன்று தலைமுறைகளாக செய்து வருகிறோம் என்றும் தங்களின் வியாபாரமும் நன்றாக நடக்கிறது என்றும் மகிழ்ச்சியுடன் கூறுகிறார் பருத்திப்பால் வியாபாரி சந்தானம். இயற்கையில் கிடைக்கும் பருத்தி கொட்டையை நன்றாக ஊற வைத்து அரைத்து பால் பிழிந்து பாத்திரத்தில் இட்டு இப்பாலின் மிதமான சூட்டில் கருப்பட்டி மற்றும் பச்சரிசி மாவை சேர்த்து அடிப்பிடிக்காமல் கிளறி சுக்கு ஏலக்காய் போட்டு இறக்கினால் வாசத்துடன் குடிக்க தூண்டும் பருத்திப்பால் ரெடியாகிவிடும் என்று கூறும் இவர் நன்கு சுகாதாரமான முறையில் இப்பருத்தி பாலை தயாரிப்பதால் அதிகமான மக்கள் தங்கள் கடையை தேடி வருகிறார்கள். இந்த பருத்தி பால் முழுமையும் மருத்துவ குணம் கொண்டதுடன் மனிதர்களுக்கு ஏற்படும் சளி, இருமல், நெஞ்சுவலி போன்ற பல்வேறு பிரச்சனைகளுக்கு மருந்தாகவும் வயிற்றுப்புண்ணை ஆற்றும் சிறந்த மருத்துவ நிவாரணியாகவும் பயன்படுகிறது. பழமை பதார்த்தமான பருத்திப்பால் தயாரிப்பாளரின் புகழ் அப்பகுதி மட்டுமின்றி மதுரை மாநகர் முழுவதும் பிரபலமானதால் அக்கடை உரிமையாளரை அப்பகுதி மக்கள் பருத்திப்பால் சந்தானம் என்றே அழைக்கிறார்கள். சத்துகள் நிறைந்த உணவு பதார்த்தங்களை உண்டு அனைவரும் நலமுடன் வாழ்வோம் என்கிறார் பருத்திப்பால் தயாரிப்பாளர்.
இந்த இந்த பருத்தி பாலில் வந்து ஆயுர்வேத முறைப்படி தயார் பண்ணுறதுனால நல்ல ஜீரணமாகும், நல்ல காற்று பிரியும், நல்லா ரெண்டாவது மக்களுக்கு பலனுள்ள இந்த பருத்தி பாலை வந்து தொடர்ந்து இந்த விற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் இந்த இந்த பருத்தி பாலை வந்து சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு மிக மிக உடல்நிலை வந்து நல்லா பாதுகாக்கப்படும். கிட்டத்தட்ட ஒரு எழுபது வருஷங்களாக இந்த தொழில் பண்ணுறவங்க ஒரு சிறப்பாக இந்த இதை பண்ணுறதுனால எல்லாரும் எனக்கு ஆதரவு தருங்கன்னு தெரிவிக்கிறேன். நன்றி.
நாம் இவ்வுலகில் வாழ்வதற்கு ஆரோக்கியமான உணவுகளை உண்டு அனுதினமும் நலமுடன் வாழ்வோம். லோட்டஸ் செய்திகளுக்காக மதுரையில் இருந்து திருப்பதியுடன் ஒளிப்பதிவாளர் சண்முக பிரகாஷ் மற்றும் நாகேஸ்வரி சௌந்தரராஜன்.